தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. செல்போன் வந்து பெரியவர்கள் சிறியவர்கள் அனைவருமே அதிக நேரம் பார்த்தா கண்ணு கெட்டுவிடும் என்றார்களே, உண்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணு கெட்டுறது மட்டும் இல்லைங்க, மனமும் வந்து இறுக்கமாகுங்க. நீங்கள் தொடர்ந்து ஒரு 1 ஹவர் செல்போன் பார்த்துட்டு வாங்க, ஒரு தலைவலி கொடுக்குங்க. கண்களில் வந்து அந்த தண்ணீராகப்பட்டது இதாகுங்க, உடம்பு ஹீட்டாகும், அந்த நரம்பு பாதிப்புகள்ன்றது உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் சீக்கிரமே கண் தொந்தரவுகள்ன்றது உங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. அப்புறம் நம்மளை பார்த்து தாங்க நம்ம பிள்ளைங்களும் பழகிப்பாங்க. அதனால் நம்ம அந்த செல்போன் பார்க்குறத விட்டு போட்டுங்க, ஒரு புக்கு படிக்கலாங்க, ஆன்மீக சம்மந்தப்பட்ட புத்தகங்கள் படிக்கலாங்க. இல்லை டிவியில் வந்து ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. அதை விட்டு போட்டு நாடகம் பார்த்துட்டு அவங்க இவங்க பழி வாங்கினாங்க, அவங்க இவங்களை குத்துனாங்க, அவங்க இவங்க செஞ்சாங்க, அது மாதிரி செய்யும்போது நம்மளும் ஒரு நாளைக்கு செய்யலாமான்ற எண்ணங்கள் தான் வரும். மேக்ஸிமம் நாடகம் பார்க்காதீங்க, குடும்பத்தில் நிம்மதி பறி போயிடுங்க. அதனால் நாடகம் பார்க்க வேண்டாங்க. அதனால் மனது கெட்டுறதுங்க. இன்றைக்கு 4 நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் 10 கெட்ட விஷயங்களை கடக்க வேண்டிய ஒரு நிலைகள் இன்றைக்கி இருக்குதுங்க. ஆனால் மன அழுத்தங்கள் அப்படின்றது டென்ஷன், மன அழுத்தங்கள் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு சும்மா கொஞ்ச நேரம் பார்க்கலாங்க. அப்புறம் பொழுதுனிக்கு உட்காந்துட்டு அதையே நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா கஷ்டங்க. அது ஒரு மனநோய் மாதிரி ஆகி போயிடுங்களாமா. அதனால் அந்த இது இப்போ விட்டு போட்டுங்க, ஒரு படிக்கலாங்க, படிக்கிற விஷயங்களை பண்ணுங்க, ஒரு எக்ஸசைஸ் யோகா பண்ணுங்க. இந்த மன சாந்தம் அமைதி நிறைவு கொடுக்குங்க. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.